ஆண்டவரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஒன்று கூட இந்த டிவி நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்துவாராக. இம்மட்டும் நடத்தின தேவன் இன்னும் நடத்த அவர் போதுமான கர்த்தராக இருக்கிறார். அருமையானவர்களே, இந்த நாளிலும் துக்கப்படாதே என்கிற ஒரு தலைப்பில் நம்ம ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிக்க போகிறோம். பாருங்கள், ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் அறுபதாம் அதிகாரத்தில் அப்படி இருபதாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாக இருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். அருமையானவர்களே, எல்லா மனிதனுடைய வாழ்க்கையிலும் துக்கமான நிகழ்வுகள், துக்கமான காரியங்கள் கடந்து வரோங்க. அது ரொம்ப தாழ்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, உயர்ந்த அனுபவத்தில் இருக்கிறவங்களாலும் சரி, நிச்சயமாக அந்த உலக வாழ்க்கையில் கடந்து வரும். ஆனால் அந்த துக்கங்கள் தான் என் வாழ்க்கை அப்படிங்கக்கூடிய ஒரு தீர்மானத்துக்குள்ளே நம்ம போகக்கூடாது. என்ன நடக்குதுன்னா, என் வாழ்க்கையில் எப்பவும் நான் துக்கமாக தான் இருக்கணும், சந்தோஷமாக இருக்க முடியாது, மகிழ்ச்சி என் குடும்பத்தில் வர முடியாது, என் குடும்பத்தில் அந்த துக்கமான நிகழ்வுகள் தான், எதை எடுத்தாலும் சரியில்லாமல் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிக் கொள்ளுகிற ஒரு அனுபவம் அநேக நேரத்தில் இருக்குது. எதனால அப்படின்னா, அது மாறும் என்கிற ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறதுனால. நிச்சயமாக சொல்ல முடியும், தேவனை அறிந்த ஒரு தேவ பிள்ளை, தேவனை ஏற்றுக்கொண்டவங்களுக்கு அந்த துக்கம் எவ்வளவுதான் பெரிதான துக்கங்களாக இருந்தாலும் அது ஒரு நல்ல முடிவுக்கு வரும், அதில் ஒரு விடுதலை உண்டாகும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அப்போ என் துக்க நாட்கள் நிரந்தரம் கிடையாது, அதில் மாற்றம் வரும், அதுக்கு ஒரு முடிவு வரும் அப்படின்னு சொல்லி நாம் வந்து உறுதியாக நம்பணும். அதைத்தான் அந்த வசனம் நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. பாருங்க, உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமா இருப்பாரு, உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். இதுல என்ன எடுக்கலாம்னா, சூரியன் சந்திரன் அதுதான் ஒரு வெளிச்சம், அதுல அதுதான் அந்த உலகத்துல நியமிக்கப்பட்ட ஒரு காரியம் நம்ம நம்ம நம்புறோம், அது உண்மைதான். ஆனா அதுதான் அப்படின்னு இல்லை.
என்னன்னா, இந்த உலகத்தில் நாம் இவங்க மூலமாக தான் எனக்கு சந்தோஷம் வரும், இப்படி தான் எனக்கு ஒரு மகிழ்ச்சி வரும்னு சொல்லி நாம் உறுதியாக நம்பிட்டு இருக்கிறோம். அந்த நம்பிக்கை தப்புன்னு நான் சொல்ல வரல. ஆனால் அந்த நம்பிக்கையெல்லாம் ஒரு நாளில் இழந்து போகும். ஆனால் உண்மையான ஒரு நம்பிக்கை, உண்மையான ஒரு வெளிச்சம், உண்மையான ஒரு சந்தோஷம் கர்த்தர் தான் நமக்கு தருவாங்க. அதைத்தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சம். உலகத்தில் வருகிற வெளிச்சம், இப்போ சூரியன் எடுப்போமே, அது ஒரு பன்னிரெண்டு மணிக்கூர் நமக்கு வெளிச்சம் தருதுன்னு வச்சுக்கலாம். அடுத்த பன்னிரெண்டு மணி நேரம் அதை பார்க்க முடியாது. சந்திரனும் அப்படி எடுத்துக்கலாம். அதே போல தான் உலக மனுஷன் எப்பவுமே நமக்கு அனுகூலமாக இருக்க மாட்டாங்க, எப்பவுமே நமக்கு ஒரு மகிழ்ச்சியை தர மாட்டாங்க, மாறி மாறி இருக்கும். ஆனால் ஒரு நித்தியமான மகிழ்ச்சியை, நித்தியமான பிரகாசத்தை ஆண்டவராக இயேசு மட்டும்தான் தர முடியும். அதுதான் அங்கே சொல்ல, அவரு உனக்கு நித்திய வெளிச்சமாக வந்துட்டா உன் துக்க நாட்களுக்கெல்லாம் முடிவு வந்துடும், உன் துக்கத்துக்கு முடிவு வந்துடும். அப்போ யாரு நமக்கு வெளிச்சமாக இருக்கணுங்கிறத நம்ம முடிவு பண்ணணும். சூரியனா, சந்திரனா, இல்லை உலக மனுஷனா, உலகத்தின் காரியமா அப்படிங்கிறத நம்ம அப்படியே யோசித்து ஒரு முடிவுக்குள்ளே வரணும். என்ன முடிவு? கர்த்தர் தான் எனக்கு நித்திய வெளிச்சம், இம்மையிலும் மறுமையிலும் அவர் வெளிச்சமாக இருப்பார். பாருங்க, அந்த நம்ம வெளிப்படுத்தல வாசிக்கிறோம், அங்கே புலம்பல்ல அழுகை இல்லை, பரலோகத்தில் கர்த்தர் தாமே அவர்களோடு இருப்பார், அவர் தான் வெளிச்சமாக இருப்பார். பார்க்குறோம் இல்லையா? அப்போ அவர் தான் அங்கே கூடிய நம்பிக்கைக்குள்ள ஆழமாக நம்ம போகும்போது எப்படிப்பட்ட துக்கமாக இருக்கட்டும் நம்ம வாழ்க்கையில், அந்த துக்கங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு வந்துடும். அது நம்மளை அணுக முடியாது என்பதை நம்ம தெளிவாக அறிஞ்சு அவரையே சார்ந்து கொள்ளணும். நம்ம கிறிஸ்தவங்களாக இருந்தால் கூட, ஆண்டவர் அறிந்தவங்களாக இருந்தால் கூட, அநேக நேரத்தில் உலகத்துக்கு மேலே தான் அதிகமான நம்பிக்கை வைக்கிறோம். இதனால தான் நம்ம துக்கப்படுறோம். சந்தோஷம் வரும்னு நினைக்கிறோம், அங்கே துக்கம் வருது. பாருங்க, அப்படிப்பட்ட நிலைமையில நம்ம இருந்துகிட்டு இருக்கிறோம். அப்படி துக்கப்படுறதுனால என்ன, அது நமக்கு சில நேரத்தில் வியாதியை கொண்டு வருகிறது, ஒரு நம்பிக்கை இழந்து போகிற தன்மையை கொண்டு வருகிறது, சோர்வுகளை கொண்டு வருகிறது. அதனால்தான் நம்ம அந்த துக்கத்துக்குள்ளே அமிழ்ந்துடக்கூடாது. யோபு பல இடங்கள்ல துக்கத்தை குறித்து சொல்லுவார். நான் மௌனமா இருந்தாலும் அது என் முன்னால வந்து நிற்குது, அதுதான் என் கண்ணுக்கு முன்னாலே இருந்துகிட்டு இருக்குது, துக்கம் எனக்கு அதிகரித்து கொண்டிருக்கிறது அப்படிலாம் அவர் சொல்லுவார். நாம கூட அப்படிதான் சொல்லுகிறவர்களாக அநேக நேரத்தில் இருக்கிறோம். அதுக்கு காரணம் கர்த்தரை நாம் சார்ந்து கொள்ளாதது தான்.
பாருங்க, கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கும்போது எனக்கு விரோதமாய் நிற்பவன் யார்? இதுதான் வசனம். அப்போ எந்த துக்கங்கள் எப்படிப்பட்டதா இருக்கட்டும், அது நம்ம கூட நிற்க முடியாது. ஏன்னா கர்த்தர் நம்ம கூட இருப்பாங்க. அப்ப அந்த நம்பிக்கையை நம்ம அந்த நாட்களில் உறுதிப்படுத்துவோம். ஆண்டோடைய வார்த்தையை வாக்குத்தத்தமா எடுப்போம். என் துக்க நாட்கள்லாம் முடிஞ்சு போச்சுயா, நான் ஆண்டவரை அறிந்த போது, அதனால இனிமே நான் துக்கப்பட மாட்டேன். ஏன்னா ஒருவேளை துக்கம் வந்தா கூட அது மாறிடும், எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படி நம்ம உறுதியா இருக்கும்போது நம்ம துக்கப்பட மாட்டோம். அந்த அறுபதாம் அதிகாரத்தில் அதனுடைய பத்தொன்பதாம் வசனம் இப்படி சொல்லுது பாருங்க. இனி சூரியன் உங்களுக்கு உனக்கு வெளிச்சமா இராமலும் சந்திரன் தன் வெளிச்சத்தால் உனக்கு பிரகாசியாமலும் கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமா வெளிச்சமும் உன் தேவனே உனக்கு மகிமையுமா இருப்பார். பாருங்க, சூரியன் சந்திரன்லாம் என்ன அப்படி இருக்காது. கர்த்தர் தான் உனக்கு நித்த நித்தமும் வெளிச்சமா இருப்பாங்க. அப்படி வெளிச்சமா இருக்கும்போது மகிமையா இருக்கும், மகிமையுமா இருப்பாருன்னு அங்க வசனம் சொல்லு. அப்ப அந்த மகிமை நமக்குள்ளே வரும், அந்த பிரகாசம் நமக்குள்ளே வரும். அதை நாம் ஒவ்வொரு நாளும் கண்டுகொள்ளணும். நிச்சயமா நம்ம துக்க நாட்கள் தான் எனக்கு என்னைக்கும் வந்துகிட்டே இருக்கு சொல்ல முடியாது. கர்த்தர் எல்லாத்தையும் மாற்றி அவர் கிரியை செய்கிறாரு. முதலாவதாக நம்ம பதினெட்டாம் வசனத்தை நீங்க வாசிங்கன்னா பாருங்க, இனி கொடுமை உன் தேசத்திலும் அழிவும் நாசமும் உன் எல்லையிலும் கேட்கப்பட மாட்டாது. உன் மதில்கள் ரட்சிப்பென்றும் உன் வாசல்களை துதி என்றும் சொல்லுவார்கள். பாருங்க, அழிஞ்சு போகிறது, நாசம் அடைகிறது, நஷ்டம் அடைகிறது, இதுதான் நம்ம வாழ்க்கையில வந்து அதிக அதிகமாக துக்கப்படுத்துச்சு. நம்ம அநேக நேரத்தில் இதை நினைச்சு நம்ம வேதனைப்படுறோம். நான் எவ்வளவு எதிர்பார்த்தேன், ஆனால் அது நாசமாக போயிடுச்சு, அழிஞ்சு போச்சு, அதில் நன்மை வரல, கொடுமை தான் வந்துச்சுன்னு சொல்லி நாம் கலங்குனோம். இனி அது உன் எல்லையில கூட கேட்கப்பட மாட்டாது அப்படி வசனம் சொல். ஏன்னா உன் துக்க நாட்களை அவர் முடிச்சிட்டார். அவரே நித்திய வெளிச்சம் என்று சொல்லி நம்ம ஏற்றுக்கொண்டபடினால, அவரை நம்புகிறபடினால இனி அது எல்லையிலே கேட்கப்பட மாட்டாது. அதுக்கு பதிலாக நம்ம அங்க என்ன நடக்குது, நம்ம எல்லைக்குள்ள என்ன நடக்குதான், உன் மதில்களை ரட்சிப்பு என்றும் உன் வாசல்களை துதி என்றும் சொல்லுவாய்.
பாருங்க, மதில்கள் ரட்சிப்பு. அந்த மதிலை தாண்டி தான் எதுவும் நம்ம வீட்டுக்குள்ள குடும்பத்துக்குள்ள வர முடியும். அப்ப அதை கர்த்தர் ரட்சிப்பின் மதிலாக மாற்றுகிறார். அதை தாண்டி ஒன்றும் வர முடியாது, எல்லையிலே வர முடியாது. ரட்சிப்பாக, அதான் ரட்சிப்பின் அனுபவம். அது ஒரு மதிலாக நம்மை காக்கிறது, நம்மை சூழ்ந்து கொள்கிறது. கொடுமை, நாசம், அழிவு இதெல்லாம் அங்கே வர முடியாது. அந்த எல்லையிலே அது கேட்கப்பட முடியாது. அது மட்டும் இல்லை, தொடர்ந்து சொல்லுது, உன் வாசல்களை துதி என்றும் சொல்லுவாய். அவன் வாசல்கள்லாம் எது? துதியா இருக்குது, மதில்களெல்லாம் ரட்சிப்பா இருக்கு. அதனால நாச மோசம் ஒன்றும் அங்கே வர முடியாது. நம்ம துக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப ரட்சிப்பு, துதி, இது ரெண்டும் மனசுல வைத்துக் கொள்ளணும். ரட்சிக்கப்பட்ட கர்த்தருடைய பிள்ளைங்க, ஆண்டவரை நம்ம ஏற்றுக்கொள்கிறவங்கெல்லாம் துதிக்கணும். அது ஒரு வாசலா இருக்குது. அப்ப அந்த வாசலுக்குள்ள கொடுமை, நாச மோசம்லாம் வராது, நன்மை தான் வரும். அங்க துக்கம் வராது, அங்க கண்ணீர் வராது. ஏன்னா உன் துக்க நாட்கள் முடிஞ்சு போச்சு. முன்னால துதிக்காத ஒரு வாசல், ரட்சிக்கப்படாத ஒரு மதில் அப்படி சொல்லலாம். ஆனா இப்ப ரட்சிப்பின் மதில், துதியின் வாசல். இதனால அதற்குள்ளே நன்மைதான் கடந்து வரும், அது நமக்கு துக்கத்தை கொண்டு வராது. சரி, இப்ப ரெண்டாவது ஒரு காரியத்தை நம்ம பார்ப்போம். அதே அதிகாரத்துல இருபத்தி ஓராம் வசனம் சொல்லுது, உன் ஜனங்கள் யாவரும் நீதிமான்களும் என்றைக்கும் பூமியை சுதந்தரிக்கும் குடிகளும் நான் நட்ட கிளைகளும் நான் மகிமைப்படும்படி என் கரங்களின் கிரியைகளுமாய் இருப்பார்கள். துக்க நாட்கள் நம்ம வாழ்க்கையில கர்த்தர் முடித்து தருகிறார். அப்படி முடிக்கும் போது நடக்கிற சம்பவங்களை தான் நம்ம அங்க பார்க்கிறோம். நம்ம மதிலெல்லாம் ரட்சிப்பின் மதிலா மாறுது, வாசல் துதியா மாறுது. அங்க தேவனுடைய மகிமை விடுதலை வருகிறது, துக்கங்களை மாற்றி போடுகிறது. ரெண்டாவதாக இங்க பார்க்கும்போது நம்முடைய ஜனங்கள், நம்முடைய பாருங்க குடிகள், நம்ம குடும்பத்தை குறிக்குது, நம்ம சந்ததிகளை குறிக்குது. இவங்களெல்லாம் எப்படி இருப்பாங்களா? நீதிமானா இருப்பாங்களாம், என்றைக்கும் பூமியை சுதந்தரிக்கிற குடிகளா இருப்பாங்க.
நான் நட்ட கிளைகளும் கர்த்தர் நாட்டுகிற கிளைகள் எப்படி இருக்கும்? நான் மகிமைப்படும்படி என் கரங்களின் கிரியைகளுமா இருப்பார்கள். துக்க நாட்கள் முடியும் போது கர்த்தர் செய்கிறத பாருங்க. துக்கத்தை மா இன்னைக்கு அநேக குடும்பங்கள்ல பிள்ளைகளை குறித்த ரொம்ப கவலைப்படுறாங்க, ரொம்ப துக்கப்படுறாங்க. என் பிள்ளைங்க எப்படி இருக்கும், என் குடும்பம் எப்படி இருக்கும், என் ஜனங்கள் எப்படி இருப்பாங்க, என் எதிர்காலம் எப்படி இருக்கும், இப்படி கலங்குறாங்க. ஆனா நம்முடைய ஆண்டவர் முழுமையாய் செயல்பட்டு நம்முடைய துக்க நாட்களை முடிந்து போக பண்ணுகிற போது உன் பிள்ளைகளெல்லாம் நீதிமான்களா இருப்பாங்கன்னு சொல்றார். எத்தனை பிள்ளைங்கள் பாருங்க துன்மார்க்கத்துக்குள்ள போறாங்க, நீதிமான்களா இருப்பாங்க. அது மட்டும் இல்ல, பூமியை சுதந்திரிக்கிறவ. என்னை பாருங்க, தாய் தகப்பன் சம்பாதிக்கிற பிள்ளையை அழித்து போடுகிற பிள்ளைகளை பார்க்கிறோம். அதனால அநேக குடும்பத்துல கவலை துக்கங்கள் வருது. ஆனா கர்த்தர் அந்த துக்க நாட்களை முடிக்கும் போது நம்முடைய சந்ததிகள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார். அது மட்டுமல்ல, அந்த வசனம் சொல்லுது, நான் நட்ட கிளையும் நான் மகிமைப்படும் என் கரங்களின் கிரியைகளுமா இருக்கிறார். நட்ட கிளை கரத்தின் கிரியை, தேவனுடைய கரத்துல நம்ம பிள்ளைங்க இருக்கும்போது எவ்வளவு மகிழ்ச்சி. இந்த உலகத்துல பெரிய சந்தோஷம் அதுதாங்க. நாம் கர்த்தரை அவர்களுக்கு காண்பித்து கொடுக்கணும். கர்த்தரை அவர்கள் அறிந்து விட்டால், கர்த்தரோடு இணைந்து விட்டால் நம்ம பிள்ளைகளை குறித்த கவலையே நமக்கு கிடையாது. ஏன்னா அழைத்தவர் உண்மை உள்ளவராக இருந்து பிள்ளைகளை நடத்துவாங்க. அதனால கர்த்தர் என்ன பண்றாரு, அந்த இருபத்தி ரெண்டாம் வசனம் சொல்லுது, அவன் சின்னவனா இருக்கலாம், அவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமா மாறுவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்துல இதை தீவிரமாய் நடப்பி. ஆண்டவர் வாக்குறுதி தர்றார் பாருங்க. அந்த பிள்ளைங்களாம் சிறியவர்களாக எளியவர்களாக பாருங்க, சின்னவனாக சிறியவனாக இருக்கலாம், ஆனா ஆயிரமாக பலத்த ஜாதியாக மாறுவாங்க. இதை நான் ஏற்ற காலத்துல நான் தீவிரமா நடப்பிப்பேன். ஆண்டவர் எவ்வளவு பெரிய வாக்குத்தத்தத்தை நம்முடைய பிள்ளைகளுக்கு தர்றாரு. எதனால? நாம் முழுமையாய் கர்த்தரை நம்புகிறதுனால, நாம் முழுமையாய் கர்த்தரை விசுவாசிக்கிறதுனால, நீங்க போதப்பா சொல்றதுனால, அவருக்காக நம்மை ஒப்பு கொடுக்கிறதுனால, அவருக்காகவே வாழ்றதுனால அவர் அதை செய்கிறார்.
அதனால அதை குறித்த துக்கங்கள் முடிந்து போகிறது. பிள்ளைகளை குறித்த, எதிர்காலத்தை குறித்த, அவருடைய ஆசீர்வாதங்களை குறித்த எல்லா காரியங்களும் முடிந்து போனது. கர்த்தர் மகிழ்ச்சி அங்க ஊற்றுறாங்க. மூன்றாவதாக ஆதியாகமம் அதனுடைய இருபத்தி நாலாம் அதிகாரத்திலே அறுபத்தி ஏழாம் வசனம் வாசிக்கும் போது, அப்பொழுது ஈசாக்கு ரெபெக்காளை தன் தாய் சாராளுடைய கூடாரத்துக்கு அழைத்து கொண்டு போய் அவளை தனக்கு மனைவியாக்கி கொண்டு அவளை நேசித்தான். ஈசாக்கு தன் தாய்க்காக கொண்டிருந்த துக்கம் நீங்கி ஆறுதல் அடைந்தான். ஈசாக்கு அப்படி தாயார் மரித்து போறாங்க, ரொம்ப துக்கத்தோடு இருக்கிறான். அந்த துக்கம் மனதளவில் இருந்து கொண்டிருக்கிறது, வெளிக்காட்ட முடியாது. ஆனா அதை மனதிலே வைத்து கொண்டிருக்கிறான். ஆனால் அந்த துக்க நாட்கள் ஒரு நாளை முடிந்து போகிறான். நாமும் கூட நமக்கு அருமையானவர்களை இழந்து போகிற போது, நான் ரொம்ப நேசித்தவங்க இந்த உலகத்தை விட்டு கடந்து போகிற போது நம்முடைய உள்ளத்தில் அந்த துக்கம் பதிந்து இருக்கிறது. ஆனால் அந்த துக்க நாட்கள் முடிந்து போனது இந்த ஈசாக்கு. எதனால அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, அறுபத்தி மூன்றாம் வசனம் வாசிக்கும் போது, ஈசாக்கு சாயங்கால வேளையிலே தியானம் பண்ண வெளியிலே போயிருந்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது ஒட்டகங்களை கண்டு வர கண்டான். ரெபெக்காளும் அவனை பார்த்தாள். ரெபெக்காளை அவன் முதன் முறையாக பார்ப்பது எங்க? தியானம் பண்ண போகும்போது பார்த்தான். இப்ப அப்படியே அந்த வேத பகுதி எடுங்க. அவன் உள்ளத்திலே துக்கம் இருக்கிறது, ஆனாலும் கூட அவன் தியானத்தை விடவில்லை, ஜெபத்தை விடல, ஆண்டவரை தேடுறதை விடல. அது நடந்துகிட்டே இருந்துச்சு. ஒரு ஓரத்திலே இந்த துக்கமும் அமர்ந்து கொண்டிருக்கிறது. யாரிடத்தில் தியானம் பண்ணினானோ, யாரிடத்தில் ஜெபித்தானோ அந்த தேவன் பாருங்க, அவன் துக்க நாட்களை முழுமையாய் முடிந்து போக பண்ணும்படியாய், மாற்றி போடும்படியாய் ஒரு ரெபெக்காளை கொண்டு வருகிறான். அப்போ நம்ம நம்ம துயரமான துக்கமான காரியங்களை மனதில் ஒரு ஓரத்தில் வச்சிருக்கலாம். ஆனால் அது முழுமையாக முடியணும்னா அதன் மத்தியிலும் நம்ம அதிகமாக ஜெபிக்கிறவங்களா இருக்கணும், தேவனுக்கு முதலிடம் கொடுக்கிறவங்களா இருக்கணும். அப்படி வரும்போது ஒரு நாள் வரும், கர்த்தர் சகலத்தையும் மாற்றி போடுவார்.
அதனால நம்ம துக்கப்பட்டு கொண்டே இருக்க வேண்டாம். அது கர்த்தருடைய சித்தம் அல்ல. இழந்து போன காரியங்களை குறித்து, இழந்து போனவர்களை குறித்து நாம் துக்கப்பட வேண்டாம். ஏன்னா அந்த துக்கத்தை மாற்றுகிறவர் நம்மோடு இருக்கிறார். நாம் செய்ய வேண்டிய காரியம், நாம் தியானம் பண்ணணும், ஜெபிக்கணும், கர்த்தரை நாம மகிமைப்படுத்தணும். நாலாவதாக எஸ்தர் புஸ்தகத்திலே அப்படியே ஒன்பதாம் அதிகாரத்திலே அந்த இருபத்தி ஓராம் வசனம் நம்ம வாசிக்கும் போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, வருஷந்தோறும் ஆதார் மாதத்தில் பதினாலாம் தேதி பதினைந்தாம் தேதிகளை யூதா தங்கள் பகைஞருக்கு நீங்களாகி இளைப்பாறுதல் அடைந்த நாட்களாகவும் அவர்கள் சஞ்சலம் சந்தோஷமாகவும் அவர்கள் துக்கம் மகிழ்ச்சியாக மாறின மாதமாகவும் ஆசரித்தார்கள். பாருங்க, அந்த யூதர்களுக்கு ஒரு நாள்லே துக்கம் வந்தது, சஞ்சலம் வந்தது. ஆமான் நிமித்தமாக, அந்த தேசத்தின் ராஜாவின் நிமித்தமாக, அந்த தேசத்தில் உள்ள சட்டத்திட்டங்கள் மூலமாக துக்கம் வந்துச்சு. ஆனா அதே அவங்க வாழ்க்கையில நிரந்தரம் அல்ல. எஸ்தர் ராஜாத்தி அவங்க உபவாசம் பண்றாங்க, உபவாசித்து ராஜாவோடு பேசுறாங்க, எல்லாமே மாறி போனது. யூதர்கள் அழியும்படியாக காணப்பட்ட அந்த சஞ்சலம் துக்கம் எல்லாம் மாறி எல்லாமே மகிழ்ச்சியாய் மாறியது. அப்போ ஒரு கர்த்தருடைய பிள்ளைக்கு பல ஆயுதங்களை கர்த்தர் தந்திருக்கிறாங்க, சர்வாயுத வர்க்கங்களை தந்திருக்கிறாங்க. நம்ம இதெல்லாம் பயன்படுத்தி எப்படிப்பட்ட துக்கமா இருந்தாலும், யாரெல்லாம் நமக்கு எதிராக வந்தாலும், நாம உபவாசத்தோடு ஜெபிக்கும் போது எல்லாமே முடிந்து போகுங்க, மாறி போகும். ஒன்றும் இல்லாமல் இல்பொருளாக மாறிடும். இது மாறாதுங்க. எங்க தாத்தா காலத்திலே இப்படிதான் இருக்குது, எங்க அப்பா காலத்துல இப்படிதான் இருக்குது, அதுதான் என் காலத்திலும் தொடருது. பாருங்க, இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல போனா கூட டாக்டர் கேட்கிறார், இந்த வியாதி உங்க அப்பாவுக்கு இருந்துச்சா, உங்க தாத்தாவுக்கு இருந்துச்சான்னு கேட்குறாங்க. இது பாரம்பரிய வியாதியாம். இது போல நாமளே முடிவு பண்ணி வச்சிருக்கோம், என் குடும்பம் இப்படிதான் இருக்கும், அதுல ஒரு பெரிய விடுதலையை பார்க்க முடியாதுன்னு சொல்லி முடிவு பண்ணி வச்சிருக்கோம். இல்லைங்க, எல்லாமே முடிந்து போகும், எல்லாத்தையும் க கர்த்தர் மாற்றுவாருங்க.
யூத ஜனங்களெல்லாம் அழிக்கும்படியாக தான் சட்டத்திட்டம் வந்துச்சு. ஆனால் எல்லாம் ஜெபத்திலே உடைக்கப்பட்டது போல கர்த்தர் நம்ம வாழ்க்கையிலும் அவர் செய்ய வல்லவராக இருக்கிறாரு. சரி, ஐந்தாவது காரியம் நீதிமொழிகள் அப்படி இருபத்தி மூன்றாம் அதிகாரத்திலே அப்படி இருபத்தி ஒன்பதாம் வசனம் இப்படி சொல்லுகிறது. ஐயோ, யாருக்கு வேதனை, யாருக்கு துக்கம், யாருக்கும் யாருக்கு சண்டைகள், யாருக்கு புலம்பல், யாருக்கு காரணமில்லாத காயங்கள், யாருக்கு இரத்தம் கலங்கிற கண்கள், மதுபானம் இருக்கும் இடத்திலே தங்கி தாபரிப்பவர்களும் கலப்புள்ள சாராயத்தை நாடுகிறவர்களுக்கும் தானே. அப்படின்னா பாருங்க, நம்ம இங்க பார்க்கும்போது மதுபானம் பாருங்க, நிறைய பேர் அதுதான் கவர்மெண்ட் கூட அதை திறந்து வச்சிருக்கிறாங்க. சிலட்ட கேட்டா அது வந்து அலுப்பு மருந்துன்னு சொல்றாங்க. கடுமையாக வேலை செய்கிறோம், இதை குடிச்சா சரியாயிரும். இல்லைங்க, வசனத்துல சொல்லுது வேதனை, துக்கம், துன்பம், காரணமில்லாத காயம், இதுதான் அந்த மதுபானம். இதனால துக்கங்கள் அதிகரிக்குது. யாரு அவங்களுக்கு பின்னால தான் வரும். அதை குடிக்கும்போது சந்தோஷமா தான் இருக்கும். கொஞ்ச நாள் போகும்போது தான் டாக்டர் சொல்லுவார், எப்பா குடல் இருக்கா இல்லையா தெரியல கேட்பார். அந்த அளவு வெந்து போகும். இதனால யாருக்கு ரொம்ப துக்கம்? குடும்பத்துக்கு. கணவன் குடிக்கிறவராக இருந்தா அந்த மனைவி சமாதானமா இருக்க முடியாது, அந்த பிள்ளைங்க சமாதானமா இருக்க முடியாது, விடுதலையா இருக்க முடியாது. அப்ப அங்க துக்கங்கள் அதிகரிக்கிறது. அப்ப அந்த துக்கம் எப்படி மாற்றப்பட முடியும் அப்படி பார்த்தீங்கன்னா, எபேசியர் ஐந்து பதினெட்டை நீங்க வாசிக்கும் போது, துன்மார்க்கத்துக்கு ஏதுவான மதுபான வெறி கொள்ளாமல் ஆவியிலே நிறைந்து ஆண்டவரை துதிச்சு மகிமைப்படுத்தி ஜெபித்து உபதேசம் பண்ணி, அப்போ அந்த மதுபான வெறியை மாற்றுவது ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர். அதைத்தான் அந்த கடைசி நாட்கள்ல மாம்சமான யாவருக்கு மேலும் ஊத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த ஆவியானவர் வந்து அந்த மதுபான வெறிய, துன்மார்க்கத்துக்கு ஏதுவான மதுபான வெறிய மாற்றுவார். அப்ப குடிக்கிற வெறிக்கிற ஜனங்கள் கர்த்தருக்கு இடம் கொடுக்கணும். அவர்களுக்காக குடும்பம் ஆவியில நிரம்பி ஜெபிக்கணும். ஜெபிக்கும் போது உன் துக்க நாட்கள் முடிந்து போகும்.
தேவையில்லாத அந்த துக்கங்கள், காரணமில்லாத அந்த காயங்கள் முற்றிலுமாக மாறி போகும். ஆறாவதாக ரெண்டு நாம் ஒரு வசனம் வாசிப்போம். ரெண்டு கொரிந்தியர் ஏழு ஒன்பது பத்தை நம்ம வாசிக்கும் போது, இப்பொழுது சந்தோஷப்படுகிறேன், நீங்கள் துக்கப்பட்டதற்காக அல்ல, மனம் திரும்புவதற்கு ஏதுவாக துக்கப்பட்டதற்காகவே சந்தோஷப்படுறேன். நீங்கள் ஒன்றிலும் எங்களால் நஷ்டப்படாதபடிக்கு தேவனுக்கேற்ற துக்கம் அடைந்தீர்களே. தேவனுக்கேற்ற துக்கம் பின்பு மனஸ்தாபப்படுகிறதற்கு இடமில்லாமல் ரட்சிப்புக்கு ஏதுவான மனம் திரும்புதலை உண்டாக்குகிறது. லௌகீக துக்கமோ மரணத்தை உண்டாக்குகிறது. அப்ப இங்க துக்கங்களை குறித்து பார்க்கிறோம் இல்லையா? அந்த துக்கத்தை குறித்து நான் சந்தோஷப்படுறேன், ஏன்னா அது உங்களுக்கு மனம் திரும்புதலுக்கு ஏற்ற. அப்ப ஒரு துக்கம், மனஸ்தாபப்பட்டு நம்ம படுற துக்கம் மனம் திரும்புதலை கொண்டு வருகிறது. அப்ப அடுத்தது சந்தோஷம், அது ரட்சிப்பை கொண்டு வருகிறது. தேவனுக்கேற்க து துக்கம் பாருங்க நமக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியை கொண்டு வருகிறது. அதனால அதை குறித்து நாங்கள் சந்தோஷப்படுகிறோம் அப்படிங்கிறாங்க. அவன் தேவனுக்கேற்ற துக்கம் கண்டிப்பா வரணும். அந்த துக்கம் தான் ஒவ்வொரு நாளும், ஐயோ நான் அதிகமா இன்னும் ஆண்டவருக்காக ஒன்றும் பண்ணலையே, நான் அதிகமாக ஜெபம் பண்ணலையே, என்னால் முடியும், நான் ஆண்டவருக்காக செயல்படலையே, ஆத்தும ஆதாயம் பண்ணலையே, கர்த்தருக்காக ஊழியம் செய், இப்படிப்பட்ட மனஸ்தாபம் நமக்குள்ள வரணும். அந்த துக்கம் மனம் திரும்புதலுக்கு ஏனா ஏதுவான மகிழ்ச்சியை கொண்டு வரும். அதை கர்த்தர் நமக்கு செய்வாராக. கண்களை மூடுவோமா? அப்படியே நம்ம ஆண்டவருடைய பாதத்துல ஜெபிக்க போறோம். கர்த்தாவே, என்னை ஒப்பு கொடுக்கிறேன். என் து துக்க நாட்களை முடித்து போடுகிற கர்த்தர், சந்தோஷமான வாழ்வை தொடங்குகிற கர்த்தர், எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. இந்த நிகழ்ச்சிகளை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபம் பண்றோம். ஒவ்வொரு குடும்பங்களில் இருக்கிற துக்கங்கள் மாறட்டும், கண்ணீரின் அனுபவங்கள் மாறட்டும், வேதனையின் அனுபவங்கள் மாறட்டும். கர்த்தர் அந்த குடும்பங்களுக்குள்ளே கடந்து வருவீராக. உன் துக்க நாட்கள் முடிந்து போகன்னு சொன்னீங்களே, அந்த அனுபவத்தை தாருங்கப்பா. அருமையான பிள்ளைகள் இனி துக்கப்படக்கூடாது. அப்படியே ஒரு துக்கம் வந்தா தேவனுக்கேற்ற துக்கம், மனஸ்தாபப்படுகிற மனம் திரும்புதலுக்கேற்ற துக்கம் உண்டாகட்டும் அப்பா. குடும்பத்தில் இருக்கிற எல்லா சூழ்நிலையும் மாற்றி அமை தகப்பனே, உமக்கு நன்றி. அந்த அருமையான குடும்பத்தை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். சரீரத்தில் ரெண்டு பகுதிகளில மிகுந்த ஒரு பலவீனம், வெளியே சொல்ல முடியாத பலவீனத்தோடு கண்ணீரோடு இருக்கிற அந்த குடும்பத்தை கர்த்தர் கண்ணோக்கி பார்ப்பீராக.
பரிபூர்ணமான ஒரு விடுதலை நீர் கொடுக்கும்படியா ஜெபிக்கிறேன். லபா கதுடரசியா. எத்தனை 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 நேரம் ஆமே இந்த உலக வாழ்க்கையை வேண்டான்னு சொல்லி ஆமென் துக்கத்துக்குள்ளே அமிழ்ந்து போன அந்த குடும்பத்தை நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. அந்த குடும்பத்துக்குள்ளே ஒரு விடுதலை இறங்கட்டும் அப்பா, ஒரு நன்மை இறங்கட்டும், ஒரு மகிமை இறங்கட்டும், வாழ்க்கை குறித்த ஒரு நம்பிக்கை இறங்கட்டும் அப்பா. அந்த பிள்ளைகளை கர்த்தர் தொடுவீராக, தொடுவீராக. ஓ, தூர இடத்தில் இருக்கிற குடும்ப அங்கத்திலே நினைத்து அடிக்கடி அடிக்கடி வேதனைப்படுகிற தம்முடைய பிள்ளைகளுடைய அந்த வேதனைகளை துக்கங்களை மாற்றி போடுவீராக. உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொன்ன கர்த்தர் அந்த மகிழ்ச்சியை நீர் கொடுக்கிறபடியால் நன்றி. சகல துதிகன மகிமை எல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் என்ப நாமத்தில் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. God bless you.